மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நல்லவங்க யாராவது ஒருத்தங்க, தெய்வீக வழியில் இருக்கவங்க யாராவது ஒருத்தங்க நல்லா இருங்க என்று அவர்கள் பார்வை கிடைப்பதும் ஆசீர்வாதம் கிடைப்பதும் இன்றைய காலகட்டத்தில் குதிரை கொம்பு. அந்த வகையில் பார்க்கும்போது எதிர்பார்த்திருந்த காத்திருந்த ஒரு அற்புதமான ஒரு பார்வை தான் குருவினுடைய பார்வை. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்தில் இருந்தாலும் கூட ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏமாற்றங்களையும் வாழ்வில் தட்டு தடுமாறி போராடுகின்ற ஒரு நிலையும் தான். எந்த விதமான ஒரு நல்ல செய்தியும் நல்ல நிகழ்வு குடும்பத்தில் நடக்கலை. போட்டியும் பொறாமை போராடுகின்றதே ஒரு வாழ்க்கையாக போய்விட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் குரு பகவான் பயிற்சியாகின்றார். திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 1/5/2024 புதன்கிழமை பகல் 1 மணிக்கு மேஷராசியில் இருந்து கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு தனக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய மேஷராசிக்கு இருந்து அவர் ரிஷபத்துக்கு பயிற்சியாகின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை குரு பகவானுடைய பயிற்சி, குருவுடைய பார்வை ரிஷபராசிக்கு எவ்வாறு இருக்கு பார்க்கலாமா? இந்த ரிஷபத்துக்கு பயிற்சியாகிறத பற்றி ஒரு ரகசியம் நான் சொல்லி ஆகணும். காரணம், நாம தான் நினைக்கிறோம், குரு தான் நினைக்கிறார் பகை கிரகம் என்று கலத்திரக்காரன் சுக்கிரனை. சுக்கிரனை அவர் எந்த காலத்துல அப்படி நினைச்சது இல்லைங்க. அசுரகுருவாக இருந்தாலும் கூட அவர் சிறந்த சிவபக்தன், அற்புதமான ஒரு சக்தி மிக்கவர். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் மாறுகிற மேஷம் டு Rishabam மாறுகின்ற இந்த நிலை மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை மாற்றத்தை ரிஷபராசிக்கு அமைத்து தரப்போகிறது. கவலையே பட வேண்டாம். காரணம், வெறும் குரு பயிற்சியை மட்டும் வச்சுமே Chozhi prasannam பலன் சொல்வது இல்லை. காரணம் என்னன்னா, மற்ற கிரகங்களும் எவ்வாறு இருக்கும்? யோககாரகன் ராகு தொடுப்பதை கர்மகாரனாகிய சனி தடுப்பார், சனி தடுப்பதை குரு பார்வை தடுக்கும். இப்படி ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருந்தாலும் கூட சனிப்பட்ட ஒரு கிரகத்தினுடைய பார்வையோ பயிற்சியோ நலம் பயக்காது. மற்ற கிரகங்களும் ஒன்று கைவிட்டாலும் மற்றொன்று நம்மளை காத்து நிற்கும். அந்த வகையில மேஷத்தில் இருந்து ரிஷபத்துக்கு மாறுகின்ற இந்த Guru Peayarchi பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடம், கவலையே பட வேண்டாம். பட்ட கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் முழுமையான நற்பலன். சனி பகவான் எந்த விதமான பாதிப்புகள் இல்லாட்டாலும் கூட எந்த விதமான நன்மைகளை பெற முடியவில்லை. அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் போட்டியும் பொறாமையும் தான், கண்ணீரும் கம்பளையும் தான். எங்கிருந்து பிரச்சனை வரும், யார் மூலியமாக வரும், பிரச்சனையை எவ்வாறு தீர்வது, கடுமையாக போராடி சம்பாதிச்சாலும் அது கை கெட்டியது வாய் கெட்டாத நிலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த Guru Peayarchi. குருவை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல ஒரு நல்ல தெளிவு, ஜென்ம குருவாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு நல்ல ஒரு தெளிவான பாதை. இதுவரைக்கும் குழம்பிய மனது, கலங்கிய மனசு, பிரச்சனைக்குரிய மனது ஒரு தெளிவான நிலையை தரப்போகின்றார் குரு. சுக்கிரனினுடைய ராசியில பிறந்த நீங்க ஏன் கவலைப்பட வேண்டும்? அதாவது தேவகுருவினுடைய பார்வைக்கு காத்திருந்தீர்கள். களத்திரகாரர்கள் சுக்கிரன் உடைய இடத்திற்கு தேவகுருவாகிய பிரகஸ்பதி வருகின்றார். இது நாள் வரை ராசிக்கு விரயஸ்தானத்தில் 12இல் சஞ்சரித்த குரு திருக்கணித பிரகாரம் ஒரு 1/5/2024 முதல் 14/5/2027 வரை ஜென்ம ராசியில கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 379 நாட்கள் தங்க போகின்றார். கவலைப்பட வேண்டாம் ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய மாயன்மயனை பொறுத்த வரைக்கும் ஆணித்தரமாக ஒரு ராசியை மட்டும் வைத்து இல்லை, 4 ராசிகளை கலந்தே பலன் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்க வரைக்கும் குரு ஜென்ம ராசியின் மூலம் தனது பார்வையாக அவர் யாரை பார்க்கின்றார், எதை பார்க்கின்றார்னா 5, 7, 9 ஆகிய ஸ்தானங்களை பார்க்கின்றார். இந்த 5, 7, 9 ஸ்தானங்களை பார்ப்பது ராசிக்கு லாபஸ்தானம். அது மட்டும் கிடையாதுங்க, 11ஆம் வீட்டில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்வதாலும் எதிலையும் தைரியமாக செயல்படுவீர்கள். அந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் 11ஆம் வீட்டில் ராகு பகவானுடைய வருகை மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஒரு தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்தில் போராடினீங்க, தைரியமும் தன்னம்பிக்கையும் இல்லை, மனம் உடைந்து போய்விட்டீர்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலத்தில் குரு மட்டும் இல்லைங்க, யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு வருவதனால குடும்பத்தில் ஒரு அந்யோன்யம் ஏற்படும், தடைப்பட்டு போன பொருளாதார நல்ல முன்னேற்றம் ஏற்படும், ஒரு யோகம் கிடைக்கும். ஒரு வேலையை செய்யணும், ஒரு பொருளாதார நெருக்கடி இருந்ததுன்னா அந்த பொருளாதார நெருக்கடி மிகப்பெரிய ஒரு தாக்கம், பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம், நல்ல யோக பலன்களை எல்லாம் ராகு தருவார் என்னுடைய அனுபவத்தில். அது மட்டும் கிடையாதுங்க, குருவை பொறுத்தவரை தன்னுடைய ஜென்மசாசியின் மூலம் தன்னுடைய பார்வையாக அவர் பார்க்கறது 5, 7, 9 இந்த ஸ்தானங்களை பார்ப்பது பார்த்தீங்கன்னா ராசிக்கு லாபஸ்தானம். இந்த ராசிக்கு லாபஸ்தானத்தை இவர் பார்க்கின்ற 5, 7, 9 மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் கிடையாதுங்க, ராசிக்கு தொழில் ஸ்தானமாகிய 10ஆம் வீட்டில் தர்மாதிபதியான சனி பகவான் எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையோடு செயல்படக்கூடிய ஒரு நிலையை தருவார். பொறுமை மட்டுமல்ல, நிதானம் மட்டுமல்ல, யோசித்து செய்யுங்கள். மன ரீதியாக உடல் ரீதியாக கடுமையான பாதிப்புகள் வரப்போகின்றன. கர்மாவின் காரணமாக சில சொச்சங்கள்லாம் இருக்கு, எச்சரிக்கையா இருங்க. அதைத்தான் சொல்ல போகின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க தொழில் ஸ்தானம் 10ஆம் வீட்டில் தான் தர்மகர்த்தாதிபதினு சொல்லுவாங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த காரியம் எடுத்தாலும் அது காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்து ஏதோ ஒரு காரியமும் ஒரு முறைக்கு இருவரும் யோசித்து செயல்படுவது தக்க பாதுகாப்பை தரும். எதிர்காலத்தில் ஒரு விளைவை, கடுமையான பாதிப்புகளை தராமல் எதிர்விளைவுகளை தராமல் உங்களை காக்கும். அது மட்டும் கிடையாது, குருப்பா சொல்ல போனோம்னா குருவின் பார்வை ஏழாம் வீட்டுக்கு இருப்பதனால குடும்பத்தில் தள்ளி போன மங்களகரமான ஒரு திருமண யோகம், திருமணமாகி அந்த திருமணத்தில் கணவர் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் பாதிக்கப்பட்டாலோ, குடும்பத்தில் ஒரு குழந்தை வரவு இல்லாமல் இருந்தாலோ அத்தனை நிகழ்வுகளும் மாற்றி அற்புதமான ஒரு நிகழ்வை தரப்போகின்றார். குடும்பத்தை விட்டு ஏதோ சூழ்நிலையின் காரணமாக பிரிந்து மறைந்து வாழ்ந்தாலும் கூட குடும்பத்தோடு ஒட்டி வாழ்கின்ற, குடும்பத்தோடு இணக்க வாழ்கின்ற, இவனெல்லாம் ஒரு மனிதனா என்று ஒரு பொருட்டாக நினைக்காத குடும்பத்தில் கூட உங்களை பொருட்டாக மதித்து போற்றுகின்ற ஒரு அற்புதமான நிலையை இந்த குரு பார்வை ஏழாம் வீட்டுக்கு இருப்பதனால நல்ல மாற்றத்தை தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, நிறைய செலவுகள் வரும். அந்த செலவை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, அது சுப செலவுகளாகவே வரும். அதே நேரம் உடல்நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில மிக கடுமையான பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை, மன ரீதியான பிரச்சனைகள், நண்பர்களாலும் உறவினர்கள் வரக்கூடிய பிரச்சனைனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு மனிதன் வாழ்க்கையில சிக்கல் இல்லாத வாழ்வு, அரசு தண்டனை, அந்த மாதிரி வம்பு வழக்குகள், நீதிமன்றத்திலிருந்து வரக்கூடிய சில பாதிப்புகள் இருந்தெல்லாம் நீங்கள் கடந்த காலத்தில் பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் குற்றமற்றவர் என்று, நிரபராதி என்று விடுதலையாகக்கூடிய அந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு தரக்கூடிய அற்புதமான நிலையை இந்த குரு பகவான் உங்களுக்கு தரப்போகின்றார். குறிப்பாக சொல்ல போனோமா, ஞானகாரகன் என்று கேதுவை சொன்னாலும் கூட என்னுடைய அனுபவத்தில் கேது அள்ளி கொடுப்பவன் மட்டுமல்ல, அனுபவத்துக்கு ஒரு குரு என்றே சொல்லுவேன். அப்புறம் குருவை பொறுத்த வரைக்கும் பார்வையின் சக்தி தான். அந்த வகையில் கேதுவை பொறுத்த வரைக்கும் ஞான குரு என்றே சொல்லுவேன். கேது ராசிக்கு 5ஆம் வீட்டில் இருப்பதனால கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. உங்க ஆரோக்கியம் மட்டுமல்ல, பிள்ளைகளுடைய நலனையும் அக்கறை செலுத்துங்கள், பெற்றோர் நலனில் அக்கறை செலுத்துங்கள். அவ்வாறு செய்வீர்களால் எதிர்பார்த்த ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். காரணம்னா சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டார் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியில நற்பலன்களை அதிகம் பெறக்கூடியதும் பெற்ற நற்பலனை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் குரு தருவார். அது மட்டும் கிடையாது, ராசிநாதன் களத்திரக்காரர் சுக்கிரன் வருட தொடக்கத்திலேயே குரு சூரிய நட்சத்திரத்துல உச்ச சூரியனுடன் இணைந்து இந்த குரோதி ஆண்டு பிறக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சூரியனின் சிறப்பை அளந்து கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட அந்த சூரியன் நட்சத்திர சாரத்துல உச்ச சூரியனுடன் இணைந்து குரோதி ஆண்டு பிறக்கின்ற வேலை அந்த அந்த காலகட்டம் தான் இது. அது மட்டும் கிடையாது, இந்த பிறக்கின்ற காலகட்டத்தில் தான் இந்த குருவினுடைய பெயர்ச்சியும் நமக்கு அமைகின்றது. குரு பகவானும் சூரிய பகவானும் எதிரிகளை வெற்றி கொள்ளுகின்ற, எதிரிகளை எதிர்த்து போராடுகின்ற, எதிரிகள் பணிந்து போகின்ற, எதிரிகளும் வணங்கக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை தரக்கூடியவர்கள் இந்த ரெண்டு கிரகங்க. என்னுடைய அனுபவத்துல அதைத்தான் நான் முன்னாடியே சொன்னேன். இந்த குரோதி ஆண்டிலே உச்சம் பெற்ற சூரியன் குருவோடு சேர்ந்து எதிரிகள்னு நான் சொல்றது நேரில் வர எதிரியை மட்டும் இல்லை, மறைமுகமாக வரக்கூடிய எதிரிகள் உங்க தொழிலில், உங்க வாழ்க்கையில, குடும்பத்துல கடுமையான வேதனைகளையும் மனவேதனைகளை தந்தாலும் கூட அதிலிருந்து மாற்றுகின்ற ஒரு வல்லமை, எதிரிகள் விலகி போகின்ற ஒரு தன்மை அவர் தருகின்றார் சூரியனோடு கூடிய குரு. அது மட்டும் கிடையாதுங்க, 12 வருடம் பிறகு இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது. ஒரு அற்புதம் என்றே நான் சொல்லுவேன். அந்த நிகழ்வை முறிவாக அனுபவிக்கக்கூடியவர்கள் நீங்கள் மட்டும்தான். அது மட்டும் கிடையாது, குருவை பொறுத்த வரைக்கும் அசுரகுரு சுக்கிரனின் ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான். நான் முன்னாடியே சொன்னேன் அல்லவா, குரு பகவானுடைய பார்வை. இப்போ ஒரு உதாரணம் சொல்றேங்க. எனக்கு ஒரு எதிரியாக இருக்கின்றார், நாளை என்ன பார் என்று மிரட்டுகின்றார். அந்த சூழ்நிலையில் நான் அன்றே சென்று அவர் வீட்டுக்கு போற அவரை சந்திக்கின்றேன். மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரும். ஒரு சிங்கத்தின் குகையில நாம் சந்திப்பது போலதான் எதிரியை அவன் இடத்தில் சந்திக்கின்ற ஒரு மனோ தைரியத்தையும் மனோ திடத்தையும் இந்த குரு வருகை களத்திரக்காரர் சுக்கிரனுடைய இடத்துக்கு வருவது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரும். அற்புதம் என்றுதாங்க என்னுடைய ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. இதுவரைக்கும் உங்களை தேடி வந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு காண்கின்ற ஒரு தைரியம், தன்னம்பிக்கை கிடைக்கும். அது மட்டும் கிடைக்கும், குருவை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் பார்வை கேது மீது பதிவதனால கொஞ்சம் பிள்ளைகள் விஷயத்துல கவனமா இருங்க. பிள்ளைகளால் அவப்பெயர்களும் கெட்ட பெயர்களும் வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால அவங்க படிப்புல மட்டுமல்ல, அவங்க வாழ்க்கையில மட்டுமல்ல, கொஞ்சம் கவனம் இருங்க. இப்ப சரியா கவனிக்கலைன்னா பின்னால் வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையையும் குருவின் பார்வை தருகின்றது. குறிப்பா பார்த்தீங்கன்னா குழப்பம், மன கஷ்டம், மன வேதனை தருகின்ற ஒரு நல்ல நிலையைத்தான் குரு பகவான் உங்களுக்கு தருகின்றார். சனி பகவானுடைய பாதிப்புகள் இல்லாவிட்டாலும் கூட மற்ற கிரகங்கள் தொடர்ந்து துணை இருப்பதனால இந்த 379 நாட்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகின்றீர்கள். என்னை பொறுத்தவரை அந்த 1/5/2024 திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதி 9 அடி உயரத்தில் அற்புதமான ஒரு கும்பாபிஷேகம். அது மட்டும் கிடையாது, விஷ்ணுவின் அம்சமாகிய குருவுக்கெல்லாம் குருவாக வேத குருவாகிய ஹயகிரீவன் என்று சொல்லக்கூடிய நாராயணனுக்கும் அன்றுதான் கும்பாபிஷேகம். ஒன்றுக்கு இரண்டாக பிள்ளைகள் படிக்கவில்லையா, மனக்குழப்பம் அடைகிறதா, தொழிலில் முன்னேற்றம் இல்லையா, கணக்கில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றதா, பொருளாதாரத்தை ஒரு நல்ல நிலையை அடைய வேண்டுமா, இந்த கும்பாபிஷேகத்தை கலந்து கொள்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 70% நற்பலனை இந்த குரு பெயர்ச்சியில நீங்கள் பெறப்போகிறீர்கள்.